Vanakkam Namma Vellore YouTube channel. இந்த வீடியோவில் இன்று மத்திய அரசு பட்ஜெட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சில் உள்ள பத்து முக்கிய அம்சங்கள். வருமான வரி ஏழு லட்சம் வரை தனிநபர் வருமானம் வரை வரி செலுத்த தேவையில்லை. வருமான வரி விகிதம் மாற்றமில்லை. கல்வி திட்டம் ஐந்து ஆண்டுகளில் ஆயிரம் ஐடிஐடிகள் அமைக்கப்படும். ஐந்து ஆண்டுகளில் ஒரு கோடி தொழிற்சாலைகள் அமைக்கப்படும். விவசாய திட்டம் விவசாயத்திற்கு ஒன்று புள்ளி ஐம்பத்தி ரெண்டு கோடி நிதி ஒதுக்கீடு. PM கிசான் கீழ் பதினெட்டு புள்ளி எட்டு கோடி விவசாயிகளுக்கு நேரடி நிதி உதவி. வீடு கட்டும் திட்டம் பிரதமர் வீடு கட்டும் திட்டத்தில் வரும் ஐந்து ஆண்டுகளில் ரெண்டு கோடி வீடுகள் கட்டித்தரப்படும். சிறு குறு வளர்ச்சி திட்டம் சிறு குறு தொழில் நிறுவன வளர்ச்சிக்கு ஆயிரம் கோடி நிதி ஒதுக்கீடு. முத்ரா கடன் திட்டம் பத்து லட்சம் முதல் இருபது லட்சம் வரை உயர்வு. சூரிய ஒளி மின்சார திட்டம் ஒரு கோடி வீடுகளுக்கு சூரிய ஒளி மின்சார திட்டம் அமைக்கப்படும். முந்நூறு யூனிட் வரை இலவச மின்சாரம் வழங்கப்படும். பாதுகாப்புத்துறை பாதுகாப்பு நாட்டின் பாதுகாப்புத்துறைக்கு நிதி ஒதுக்கீடு பதினோரு லட்சத்தி பதினோரு கோடி அளிக்கப்படும். பெண்கள் திட்டம் பெண்கள் மூன்று லட்சம் கோடி பெண்களுக்கு முப்பது கோடி முத்ரா கடன் வழங்கப்படும். வேலைவாய்ப்பு மாநில திட்டம் பீகார் மாநில சிறப்பு நிதியாக இருபத்தி ஆறாயிரம் கோடியும் ஆந்திரா மாநில சிறப்பு நிதியாக பதினைஞ்சாயிரம் கோடியும் வழங்கப்படும்.